Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை பாண்டி கோயிலில் பொங்க வச்சு மொட்டை எடுக்கிறது தான். நாங்கள் அதுக்காக ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தா சரியான கூட்டம். நான் என்ன தான் மதுரையில் பிறந்து வளர்ந்தாலுமே பாண்டி கோயிலுக்கு வர்றது இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, வெனஸ்டே இன்றைக்கி, அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஒருத்தவங்க வச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் நம்ம வைக்க முடியும். ஸோ சரியான கூட்டம் இருந்தாலுமே பொங்கல் வைக்கிற இடத்துல நான் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பாருங்கள், எவ்வளோ புகையிலையும் அவ்வளோ ஒரு பக்தி மயமாக சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் தான் மொட்டை போடணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவை குளிப்பாட்டி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட போயிட்டோம். சாமி கும்பிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் அங்கே வர்றவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கருப்பசாமி கோவிலில் தான் அன்னைக்கே கெடா வெட்டும் வச்சுருந்தோம். கெடா வெட்டுன்னு சொன்ன உடனே எனக்கு ராவணன் படத்தில் வர சா சாங் தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சமையல் ப்ரிப்ரேஷனே மோர் தென் ஒன் ஹவர் பண்ணாங்க. ஸோ மீன்வைல் எல்லா ரிலேஷன்ஸும் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து welcome பண்ணிக்கிட்டே சைட் பை சைடாக இந்த ஒர்க்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சமையல் லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் அதனால். அதுக்கப்புறம் எல்லா ரிலேஷனும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரே பிளேஸில் இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களை விட எங்கள் பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஷையாகவே இருப்பாள் எப்பயுமே, யார் முன்னாடியும் அதிகமாக பேச மாட்டா, டான்ஸ் ஆட மாட்டா அந்த மாதிரி. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாரோடையும் ரொம்ப நல்லா மிங்கிள் ஆகி ரொம்பவே நல்லா ச ஹாப்பியாக இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் ரிலேஷன்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் திங்ஸ் பேக் பண்ணிவிட்டு ரிமைனிங் திங்ஸ்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இதோடு இந்த vlog முடியுது. ஸோ இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.